முன்னொரு காலத்தில் ஒரு அழகான பசுமை நிறைந்த கிராமத்தில் மக்கள் அனைவரும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். அந்த ஊருக்குச் சற்று வெளியே ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அதன் விழுதுகள் குடை போல பரந்து விரிந்திருந்தன. அந்த மரம் பல பறவைகளுக்கும் அணிலுக்கும் குரங்குகளுக்கும் உண்மையான வீடாக இருந்தது. அங்கே அவர்களுக்கு பாதுகாப்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் இருந்தது. அந்த கிராமத்தில் போக்குவரத்து வசதி கிடையாது. மக்கள் பெரும்பாலும் ஒரு ஊரிலிருந்து மற்றொரு ஊருக்கு நடந்தே செல்வார்கள். அவ்வாறு செல்லும் வழிப்போக்கர்கள் அந்த ஆலமரத்தின் நிழலில் தங்கி ஓய்வெடுப்பார்கள். ஒரு நாள் அந்த பக்கம் ஒரு வேடன் வந்தான். அவனும் மற்ற வழிப்போக்கர்களைப் போல அந்த நிழலில் படுத்து ஓய்வெடுத்தான். அப்போது அந்த மரத்தில் பறவைகள் வருவதும் போவதுமாக இருப்பதை பார்த்தான். அவனது மனதில் ஒரு சதி பிறந்தது. இங்கிருந்து வெறும் கையோட போகக்கூடாது, சில பறவைகளையாவது பிடிச்சுக்கணும் என்று முடிவு செய்தான். அந்த ஆலமரத்தில் அழகான புறாக்களின் குடும்பம் வாழ்ந்தது. அவையெல்லாம் மிகவும் அன்பானவை. ஒன்றாக சாப்பிடுவார்கள், ஒன்றாக விளையாடுவார்கள். ஒன்றாக சேர்ந்து வாழ்வதே அவர்களின் வாழ்க்கையின் நோக்கம். அந்த கூட்டத்துக்கு நல்ல மனம் கொண்ட அறிவு நிறைந்த அரசி என்ற புறா தலைவராக இருந்தாள். மாலையாகிறது. சூரியன் மறையத் தொடங்குகிறான். வழிப்போக்கர் அனைவரும் தங்களது ஊருக்கு செல்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் வேடன் மட்டும் அங்கேயே தங்கியிருந்தான். அவன் அமைதியாக மரத்தின் அடியில் வலையை விரித்தான். அதன் மேல் தானியங்களை சிதறப் போட்டான். பிறகு புதரின் பின்னால் மறைந்து கொண்டான். அந்த நேரத்தில் புறாக்களில் ஒன்று கவலையுடன் கேட்டது, அரசியே, இன்று நமக்கு சாப்பாடு கிடைக்கலையே, என்ன பண்ணலாம்? அரசி மெதுவாக சிரித்தாள். கஷ்டம் வந்தா அழக்கூடாது, முயற்சி செய்யணும். நம்பிக்கை இருந்தா நிச்சயமாக சாப்பாடு கிடைக்கும். சிறிது நேரம் கழித்து புறாக்கள் கீழே பார்த்தபோது ஆலமரத்தின் அடியில் நிறைய தானியங்கள் சிதறிக் கிடந்தன. அரசியே, பாருங்கள், நமக்கு சாப்பாடு கிடைச்சிடுச்சு என்று ஒரு புறா மகிழ்ச்சியுடன் சொன்னது. அரசி கவனமாக பார்த்தாள். அவள் மனதில் சிறு சந்தேகம். இவ்வளவு எளிதா உணவு கிடைக்காதே, இது ஏதோ வித்தியாசமா இருக்கு. அவள் முதலில் எல்லாரையும் கீழே இறங்கி மரக்கிளைகளில் அமரச் சொன்னாள். சுற்றிலும் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்தாள். பிறகுதான் சரி, தானியங்களை சாப்பிடலாம் என்று அனுமதி கொடுத்தாள். புறாக்கள் மகிழ்ச்சியுடன் தானியங்களை தின்றன. அந்த நேரத்தில் சடாக் என்று வலை விழுந்தது. வேடன் வெளியே வந்து ஓடத் தொடங்கினான். புறாக்கள் பயந்து கொண்டிருந்தன. மேலும் புறாக்களுக்கு வார்த்தையே வரவில்லை. ஐயோ, நம்ம சிக்கிட்டோமே! அவை பறக்க முயன்றன. ஆனால் கால்கள் வலையில் பட்டு அசைய முடியாது. வேடன் நெருங்கிக் கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் அரசி தைரியமாக குரல் கொடுத்தாள். பயப்படாதீங்க, யாரும் அழாதீங்க. ஒருத்தன் மட்டும் போராடினா முடியாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து முயற்சி செய்யணும். வலையை அலகாத கொத்தி லேசா தூக்குங்க.
புறாக்கள் அவள் சொன்னபடி செய்தன. பிறகு அவள் சொன்னாள், இப்போ எல்லோரும் ஒரே நேரத்தில் பறக்க முயற்சி செய்யலாம். அனைவரும் ஒரே நேரத்தில் ஒரே பலத்துடன் சிறகுகளை அடித்தன. அதிசயம் நடந்தது. வலையோடு மேலே எழுந்தன. புறாக்கள் வானில் பறந்தன. வேடன் அதிர்ச்சியடைந்தான். இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் எப்படி பிடிக்க? அவன் தோல்வியுற்றான். புறாக்கள் வானத்தில் பறக்கும்போது அரசி தன் நண்பனை நினைத்தாள். அவன் யார் தெரியுமா? ஒரு புத்திசாலி எலி. புறாக்கள் எலியின் வீட்டருகே இறங்கின. நண்பா என்று அழைத்தது அரசி. எலி வெளியே வந்தது. அனைத்தையும் கேட்டது. அது மெதுவாக சொன்னது, அரசியே, நீ உன் மக்களை காப்பாற்றினாய். இப்போ நான் உதவுறேன். அது வலை கடிக்க துவங்கியது. சிறிது நேரத்தில் அனைத்து புறாக்களும் விடுதலை பெற்றன. புறாக்கள் எலியிடம் நன்றி கூறின. அவை மீண்டும் வானத்தில் மகிழ்ச்சியாக பறந்தன. அரசி புறா மெதுவாக சொன்னாள், ஒன்றுபட்டால் எந்த ஆபத்தையும் வெல்லலாம்.